Red Star hotel, Vadapalani. Inspector Manoharan மேனேஜருடன் ஹோட்டலில் பின்பக்கத்திற்கு விரைந்தார். முள் செடிகளுக்கு நடுவில் உடல் கிடந்தது. செடிகளை விலக்கிவிட்டு பார்த்தார். சேலை கட்டிய இளம்பெண் ரத்தத்தில் நனைந்து பக்கவாட்டில் கைகால்களை விரித்தபடி கிடந்தாள். ஈக்கள் உடலை மொய்த்து கொண்டிருக்க கண்கள் கண்கள் அகல திறந்திருந்தது. இந்த பொண்ணு பெயர் என்ன? திவ்யா சார். எவ்வளவு நாளாக இங்கே வேலை பார்க்குறாங்க? ஒரு வருஷம் சார். எதுக்கு மாடிக்கு போனாங்க? மாடிக்கு போனதை யாராவது பார்த்தீங்களா? சார், இவங்க ஒரு வருஷமாக இங்கே வேலை செய்கிறாங்க. எதுக்கு போனாங்கன்னு தெரில சார். இவங்க போகும்போது நாங்கள் யாருமே அங்கே இல்லை சார். இவங்களுக்கு வேலையில் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா? எந்த பிரச்சனையும் இல்லை சார். காலையில் வந்ததும் கூட எல்லாத்துட்டையும் நார்மலாக தான் சார் பேசிகிட்டு இருந்தாங்க. திவ்யாவின் நண்பர்கள் மற்ற ஊழியர்களிடம் தீவிர விசாரணை தொடர்ந்தது. சிறிது நேரத்தில் ஹோட்டலுக்குள் விரைந்து வந்த ஆம்புலன்ஸ் திவ்யாவின் உடலை சுமந்து கொண்டு அரசு மருத்துவமனைக்கு சென்றது. மனோகரனின் திட்டப்படி போஸ்ட்மார்ட்டம் தேட்டரின் இரு வாசல்களிலும் மாரிமுத்துவும் சரவணனும் கான்ஸ்டபிளுடன் நின்று கொண்டிருந்தனர். ஆம்புலன்ஸிலிருந்து திவ்யாவின் உடல் மிக கவனமாக உள்ளே கொண்டு வரப்பட்டது. டாக்டர் கையுறையை மாட்டிக்கொண்டு போஸ்ட்மார்ட்டம் தேட்டரில் நுழைந்தார். பரிசோதனைக்கு தயாராகி கத்தியை எடுத்து திவ்யாவின் உடலை போர்த்தியிருந்த பிளாஸ்டிக் கவரை விளக்கினார். திவ்யாவின் உடல் தலையிலிருந்து கால் வரை அசைந்து பக்கவாட்டில் புரண்டு படுத்தது. கரிய உருவம் திவ்யாவின் உடல் கட்டிலிருந்து எழுந்து வந்து மேசையிலிருந்த நீண்ட கத்தியை எடுத்து டாக்டரின் கழுத்தில் வைத்தது. திவ்யா உடம்புல கத்தி பட்டுச்சுன்னா உன் உயிர் இந்த இடத்துலயே போயிடும். அப்படியே பார்த்து சூசைட் ரிப்போர்ட் எழுதி கொடுத்துடு. இதை வெளியில சொன்னாலும் இங்கேயே உனக்கு சாவுதான். டாக்டர் கையில் இருந்த கத்தி நழுவி காலடியில் விழுந்தது. கரிய உருவம் மாயமாக மறைந்தது. டாக்டர் அச்சத்தில் அறையை சுற்றி முற்றி பார்த்தார். இன்ஸ்பெக்டரை கூப்பிடலாமா என்று ஒரு கணம் யோசித்தார். ஆனால் அவர் காலடியில் கிடந்த கத்தி அவரை தடுத்தது. அலமாரியை திறந்து சிறிய பாட்டிலிருந்து இரண்டு கேப்சூல்களை எடுத்தார். தண்ணீர் பாட்டிலையும் எடுத்து ஒரு மிடர் தண்ணி அறிந்து கேப்சூல்களை விழுங்கி பெருமூச்சு விட்டார். அவசரமாக பிரேதத்தை மேலோட்டமாக பார்த்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் எழுதி கொடுத்துவிட்டு விடுப்பு எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு கிளம்பினார் டாக்டர். திவ்யாவின் உடல் ஆம்புலன்ஸில் ஏற்றப்பட்டு போலீஸ் பாதுகாப்புடன் போரில் இருந்த அவள் வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. குறுகிய சந்தில் அவள் வீட்டின் முன்னால் பந்தல் போடப்பட்டிருந்தது. ஹாலில் இருந்த கண்ணாடி பெட்டியில் திவ்யாவின் உடலை வைத்து மூடிவிட்டு வாசலில் போலீஸ் காவலுக்கு நின்றனர். மாலை மூன்று மணிக்கு போலீஸ் பந்தோபஸ்துடன் திவ்யாவின் உடலை உறவினர்கள் மயானத்திற்கு எடுத்து சென்று அடக்கம் செய்தனர். வடபழனி காவல் நிலையம். மனோகரன், மாரிமுத்து, சரவணன் மூவரும் ஒரு அறையில் தேநீர் அருந்தியபடி தற்கொலை வழக்குகளை அலசி ஆராய்ந்து கொண்டிருந்தனர். சரவணன் ஆச்சரியத்துடன், சார், திவ்யா பிறந்த தேதியும் ஏப்ரல் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, பிறந்த நேரம் காலை அஞ்சு பதினஞ்சு, கோஷா ஹாஸ்பிட்டல். இன்ஸ்பெக்டர் மனோகரன் சுட்டு விரலால் நெற்றியை தேய்த்து, தற்கொலைக்கு என்ன மோட்டிவ்னே பிடிபடலையேப்பா. மாரிமுத்து, சார், ஒருவேளை கேஸை திசை திருப்பதற்காக டெட் பாடியை கடத்திருக்காங்களோ? இது மூணும் ஏன் திட்டமிட்ட கொலையா இருக்கக்கூடாது? எதை வச்சு சொல்றீங்க?
மாரிமுத்து, இன்னைக்கு கூட டெட் பாடி மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு நம்ம ரொம்ப கவனமாக இருந்தோம். இதை பயன்படுத்தி கொலையாளி ஈஸியாக தப்பிச்சிடலாமே. இருக்கலாம். என்னோட கணிப்பு மூணு சம்பவத்திலும் கொலையாளி கொலை நடந்த இடத்துக்கு வரவே இல்லை. வேறு எங்கேயோ இருந்து ஆட்டி வைக்கிறான். இந்த தற்கொலைகளை தூண்டி விட்டு பிரேதங்களை கடத்தினதும் அவன்தான் நினைக்கிறேன். கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டர் அறைக்குள் வந்து, சார் ஆச்சாரியார்னு ஒருத்தர் வந்திருக்காரு, உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாரு. சரவணன் இன்ஸ்பெக்டரை பார்த்து, சார் நான் தான் அவரை வர சொல்லியிருந்தேன். இன்ஸ்பெக்டர், ஓ ஓகே சரி வர சொல்லுங்க. சந்தனம் பூக்கள் மணம் கமல ஆச்சாரியா ஹரிஹர நாயர் கம்பீரமாக உள்ளே வந்து உட்கார்ந்தார். ஹரிஹோம் நமோ பகவதே, எல்லோருக்கும் நமஸ்காரம். காலையில் சரவணன் சார்வால் கொடுத்த இரண்டு பெண்களோட ஜாதக பலன் பார்த்தேன். ஹரிஹோம் ஹரிஹோம். பிறந்த ராசி திருவோணம், பிறந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம், பிறந்த இடம் பகவான் வேங்கடகிருஷ்ணன் பார்த்தசாரதியா அருள் பாலிக்கின்ற திருவல்லிக்கேணி, பிறந்த நாள் விஷு. ராஜயோகம் ஜாதகம்னா இதுதான் சார். அழகிய ரூபம், ஐஸ்வர்யம், புகழ் எல்லாம் வீட்டு வாசலில் வந்து கை கட்டி நிற்கும். இந்திரலோகத்தில் இருக்கிற ரம்பா, மேனகா, ஊர்வசி போல தேஜும் இளமையும் வசீகரமும் வாழ்நாள் முழுவதும் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய ஜாதகம். இருள் சூழ்ந்து மழை பெய்ய ஆரம்பித்தது. அம்மா பகவதியே ஆமான்னு சொல்லிட்டா. அதே நேரம் போரூர் மயானத்தில் ஆறடி உயரத்தில் ஆஜானுபாகுவான இளைஞன் கடப்பாரை மண்வெட்டி தட்டுடன் நுழைந்து திவ்யா புதைக்கப்பட்ட இடத்தை தோண்டத் துவங்கினான். திவ்யா உடல் தென்பட்டவுடன் கைகளால் மண்ணை அகற்றி கவனமாக சிறிதும் சேதமின்றி வெளியே எடுத்தான். கரிய உருவம் குழிக்கு அருகிலேயே உட்கார்ந்து கண் கொட்டாமல் திவ்யாவின் உடலை பார்த்து கொண்டிருந்தது. பிரேதம் வெளியே எடுக்கப்பட்டவுடன் மயானத்திலிருந்து மறைந்தது. அந்த இளைஞன் குழியை நன்றாக மூடி சரி செய்தான். பிரேதத்தை தோளில் சுமந்து கொண்டு சாலைக்கு அருகில் உள்ள மரத்தடியில் வந்து உட்கார்ந்து வருகின்ற வாகனங்களை உற்று பார்த்து கொண்டிருந்தான். சிறிது நேரத்தில் வெள்ளை நிற மாருதி கார் நிதானமாக மரத்தடியில் வந்து நின்றது. இளைஞன் பிரேதத்தை காரின் பின்பகுதியில் பக்குவமாக வைத்து மூடிவிட்டு ஓட்டுநருக்கு அருகில் அமர்ந்தான். ஓட்டுநர் பயபக்தியோடு அவனை வணங்கினான். வணக்கம் சாமி. ம், மழையா இருக்கு, பார்த்து நிதானமா போ. சரிங்க சாமி. கொட்டும் மழையில் கார் பூந்தமல்லி நெடுஞ்சாலை வழியாக கேரளாவை நோக்கி செல்லத் தொடங்கியது. கரிய உருவம் மரத்தடியில் நின்று கார் விரைந்து செல்வதை புன்னகையோட பார்த்து கொண்டிருந்தது. மனோகரன் ஆழ்ந்த சிந்தனையுடன் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தார். அவரது மனைவி பிரேமா அருகில் வந்து, என்னங்க ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கீங்க போல. ஆமா, அந்த மூன்று தற்கொலை கேஸு தான். ஆமா ஆமா, நானும் டிவியில பார்த்தேங்க. குற்றவாளி எப்போ கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கவலைப்படாதீங்க, சீக்கிரம் கண்டுபிடிச்சிடுவீங்க. தொலைக்காட்சியில் புதுப்பாடல்கள் முடிந்து மெல்லிசை மெட்டுகள் என்று பழைய பாடல்கள் போடத் தொடங்கின. கருப்பு வெள்ளை படத்தில் ரஞ்சித்குமார் பாடும் குரல் கேட்டவுடன் படுக்கையறையிலிருந்து மனோகரனின் மாமனார் வேகமாக ஹாலுக்கு வந்து சோபாவில் உட்கார்ந்தார். மின்திரையில் ரஞ்சித்குமார் வர்ணித்த உருவமாக அழகு ரூப சுந்தரியாக கதாநாயகி ஆடிக்கொண்டிருந்தாள்.
சமையல் அறையிலிருந்து பிரேமா தோசை சட்னி இருந்த தட்டை அப்பாவிடம் கொடுத்துவிட்டு தனது கணவர் மனோகரிடம், அப்பாவோட ஃபேவரட் ஹீரோயினுங்க இவங்க, எவ்வளோ முக்கியமான வேலையில் அப்பா இருந்தாலும் சரி அப்படியே போட்டுட்டு வந்துடுவார் டிவி கிட்ட. மாமனார் புன்முறுவலோடு ஒரு சிரிப்பு சிரித்து கொண்டு புருவத்தை உயர்த்தி மனோகரனை பார்த்து அனுஷ்யா தேவியில அப்படின்னு சொல்கிறாரு.